டைம் பார்த்துங்க 12:55. இன்றைக்கி தான் ஒரு 4 நாள் கழித்து இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போகிறோம். ஏன்னா இங்கே 4 நாளாக 3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மழை. ஒரு நாள் அந்த ரோட்டில் தண்ணி நிறைய கட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் போகல. ஸோ 4 நாள் கழித்து இன்றைக்கி தான் நம்ம வேலைக்கு போகிறோம். இப்போவுமே உங்களுக்கு பார்த்தா தெரியும், ரோட்டில் அங்கங்கே கொஞ்சம் இடத்துல தண்ணி கட்டி கிடக்கு. பட் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வெயில் வந்து சுள்ளுன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டு. அது இல்லாமல் நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லி வேறு அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ரொம்ப ஹெவி ரெயின் இருக்கும், ஆலங்கட்டி மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடி போயிடும்னு சொல்லிட்டு 12 மணிக்கே கிளம்பிட்டேன். இல்லைன்னா மற்ற நாள் எல்லாமே நம்ம 2 மணி 2:30க்கு தான் கிளம்புவோம். இன்றைக்கி 12 மணிக்கு கிளம்புன காரணமே இங்கே இருங்க, ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் பின் ஆக்சிலேட்டர் விட்டு டயர் பின்னால் ஸ்கிட் ஆகி சுற்றுது, ஸ்கிட் ஆகிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் ரோட்டில். ஸோ அதுதான் இப்போ இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு வரலான்னு சொல்லி வச்சுருக்கேன், பார்ப்போம்.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நம்ம வந்து இந்த யார்முக்கு செக்ஷன் வந்திருக்கோம் லாகின் பண்ணுறதுக்கு. லாகின் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். லாகின் பண்ணியாச்சு. ஸோ 1 மணிக்கு கரெக்டாக லாகின் பண்ணியிருக்கோம். சரி, போகலாமா இங்கேருந்து?
ஸோ இந்த டைம் வர கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்க. இந்த டைமில் இந்த ஜனவரி வரைக்கும் இனி 1 மணிக்கோ இல்லை 12 மணிக்கோ வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா கிளைமேட் சில்லுன்னு இருக்குமா, பெருசாக எதுவும் இருக்காது. நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன் இனி 1 மணிக்கு வர்ற மாதிரி. 1 மணி இல்லை 12:30க்கு ரூம்லேருந்து கிளம்பி 1 மணிலேருந்து லாகின் பண்ணால் போதும். நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு அப்படியே ரூம் போயிட்டு அப்படியே ஜிம் போயிடலாம். சரி ஓகேங்க, இன்ட்ரோ கொடுக்கல. ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ரைடர் சூர்யா, சவுதி அரேபியா ரியாத்லேருந்து இந்த வீடியோங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஸோ நம்மளோட ஆர்எஸ்எஃப்ல 30,000 பேர் இருக்காங்க. ஆர்எஸ்எஃப்ங்கிறது வேறு யாரும் இல்லை, ரைடர் சூர்யா ஃபேமிலி தான். ஸோ நீங்கள் தான். ஸோ நம்ம இன்ஸ்டாகிராம் எப்படி நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களோ அதுமாதிரி யூடியூப்லேயே நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ யூடியூப்பில் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை அதிக அளவுக்கு கொண்டு போயிடும். ரெண்டா நீங்களும் நம்ம கூட கண்டினியூவாக தொடர்ந்து பயணம் பண்ணலாம். அதுதான் ஒரு விஷயம். நம்ம இங்கே மட்டும் இல்லை, நம்ம இந்தியா வந்த பிறகுமே நம்ம நிறைய ட்ரிப்பு, நிறைய vlog, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண தான் செய்வோம். ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாளைக்கு இல்லைனாலும் நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்து, இந்த ஆங்கிள் பிடிச்சிருந்து, இந்த இடம்லாம் பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. அதுதான். ஏன்னா உங்களுக்கு நான் இந்த வீடியோ வியூஸ் காமிக்கிறது, இந்த ஏரியாலாம் காமிக்கிறது உங்களுக்கு மேபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிடுங்க. கண்டென்ட் பிடிச்சிருந்தனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. சரி, ஓகேங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 4 நாள் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. நல்ல மழைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே லைட்டாக மழை பெஞ்சாலே ரோடெலாம் தண்ணியாயிரும். நல்ல மழை. ஸோ சில இடங்கள்ல ஆலங்கட்டி மழையும், சில இடங்கள்ல பெரிய பெரிய துளியாக உளுந்த மழையும், சில இடங்கள்ல சாரலாக இருந்துச்சு. சரிங்களா? அப்படி ஒரு 3 நாள் 4 நாள் நல்ல இது 3 நாள் 3.75 நாள் வச்சுக்கலாம்னு வைங்களேன். நல்ல மழை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகல. எங்கள் கம்பெனியே லீவ் கொடுத்தாங்க எல்லாருக்குமே. ஏன்னா இந்த ரெயினில் வெளியே போனால் கண்டிப்பாக நிறைய சம்பவங்கள் நடக்கும். ஸோ நான் ஃபுட்டேஜ் சைடில் போடுறேன், நீங்களே பாருங்கள். அந்த மாதிரி நடக்கும். நல்லா கம்பெனியே வந்து பார்த்தீங்கன்னா லீவ் கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் இருந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கி ஆர்டர் எடுத்துடலாம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மழை இருக்குது. ஏன்னா நாளைக்கு டபுள் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹெவி ரெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் ஆர்டர் ரிஜெக்ட்டு. ஏன்னா அது ரொம்ப தூரம், காஃபியை கொண்டு அவ்வளோ தூரம் போக முடியாது இந்த கிளைமேட்டில், சில்லுன்னு ஆயிரும். நாளைக்கு ஹெவியாக ரெட் அலர்ட் கொடுத்துருக்குங்கிறதுனால நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா லீவாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது ஆர்டர் ரொம்ப கம்மியாயிரும். நான் ஆல்ரெடி 4 நாள் லீவு, இப்போ நாளைக்கு ஒன்று 5 நாள் ஆயிரும். 5 நாள் லீவுங்கும்போது நமக்கு நிலமை பயங்கர மோசமாயிரும். அதனால் இன்றைக்கி இறங்கியாச்சு வேலைக்கு. ஹெவியான லாங் லாங்காக ஆர்டர் அடிக்கான்லப்பா. இன்றைக்கி எதுக்குப்பா லாங் லாங் அடிக்கான்? சரி ஓகே, மழை ஒரு மாதிரி கிளைமேட் மந்தமாக இருக்க, பக்கத்தில் அடிப்போம் பைக்காரங்களுக்கு, கார்காரங்களுக்கு வேணால் கொஞ்சம் லாங்காக அடிப்போம் அப்படின்னு நினைக்கிறான்ல. ஏன்னா கார்காரங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ரோட்டில் ஸ்கிட்டும் ஆகாது, மழையிலையும் நினைய மாட்டாங்க, பொருளும் டேமேஜ் ஆகாது. எங்களுக்கு அப்படி இல்லை, வண்டி ஸ்கிட் ஆகும், ஸ்கிட் ஆகிறனால உள்ளே இருக்க பொருள் டேமேஜ் ஆகும், அப்போ ஃபைன். இல்லை யார் மேலே இடிச்சிட்டோம், ஏதாவது வண்டி மேலே இடிச்சிட்டோம், அதுக்கும் ஃபைன். மழையில் நனைவும், காய்ச்சல் வரும், ஆஸ்பத்திரி போகணும், அதுக்கும் காசு செலவாகும். ஸோ அதனால் எங்களுக்குலாம் இந்த மாதிரி லாங் ஆர்டர் கொடுக்காதீங்க. ஷார்ட்டாக கொடுத்தீங்கன்னா மழை பெய்தா டக்குன்னு அந்த பள்ளியிலையோ இல்லை அந்த கடைக்குள்ளேயோ இறங்கிடுவோம். சுலைமான் ஹபிபி. சரிங்க, மொதல் ஆர்டர் வந்தோடனே நம்ம அப்படி இது பண்ணுவோம். மொதல் ஆர்டர் வந்து ரிஜெக்ட் பண்ணியாச்சு. அடுத்த ஆர்டர் வந்துட்டு எடுத்த உடனே நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் ஹெவியாக ஆர்டர் எடுக்கணும். ஒரு 15 ஆர்டருக்கு மேலே எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்ப்போம். நம்ம ஒன்று நினைப்போம், மேலே இருக்க ஒரு ஆளுங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக நினச்சிட்டாருன்னா, சப்போஸ் நம்ம 15 அவர் ஏதோ அச்சேடா சூர்யா 20 அப்படின்னு சொல்லி தந்தாலும் தந்துடுவார். காட் கொடுங்க.
டைம் பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம் நான் காமிக்கிறேன். இப்போ அந்த ஃபோனை எடுத்தால் இதாயிரும். ஸோ 3:30, சாரி ஆமாம் 3:59ங்க. இப்போ தான் நம்மளோட மொதல் ஆர்டர் வந்திருக்கு.
இந்த வெண்டிஸ்லேருந்து தான் வந்திருக்கு. நம்ம ஆப்போசிட்டில் உட்காந்துருந்தோம், அங்கே உட்காந்துருந்தோமா அந்த பில்டிங் கிட்ட. அங்கே இருந்து இப்போ இங்கே அடிச்சிட்டான். இப்போ இங்கே வந்திருக்கோம், வெண்டிஸில் வந்திருக்கோம் மொதல் ஆர்டர். ஸோ ஜாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர அழுக்காக இருக்குது. இன்றைக்கி துவைக்கணும். நேற்று மழை பார்த்தீங்களா, நல்லா நனைஞ்சி எல்லாமே இதாகிடுச்சு, சாக்கடை மாதிரி ஆகிட்டு ட்ரெஸ்ஸு.
வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஃபோன் கால். ஸோ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணிட்டான், அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கல. ஸோ ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். செகண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அந்த ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்த இடத்துல செகண்ட் ஆர்டரும் கிடச்சிட்டு அதை எடுத்துட்டேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் கொண்டு போனாங்க இந்த ஒரு ஆர்டரை. அது இல்லாமல் இது ரொம்ப கீழே, பட் இப்போ கொண்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் 2:30 தான் ஆகுது. இந்த டைம்லலாம் ஒன்றும் ராபெரியும் இல்லை எதுவும் நடக்காது. நடந்தாலும் திருப்பி ஒரு 2 கொடுத்து குத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதுக்கெலாம் இங்கே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளை யாரும் அடிக்கிறாங்கன்னா அடி வாங்கிட்டு இருக்கணும்லாம் சொல்லி கவர்மெண்ட் சொல்லலை. ஆனால் முதல்ல யார் அடித்தாங்கிற ஒரு இது இருக்கும். அதனால் அதெல்லாம் நம்ம இது பண்ணாட்டான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை கொண்டு போனோம். டேமேஜ் ஆகாத ஆர்டர் தான். ஏன்னா வந்து ஃபுல்லாக ஷவர்மா ரோலு, அதனால் டேமேஜ் ஆகாது பெருசாக. ரேட்டு இது எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில், எங்கள் கீழே எங்களோட ஆஃபீஸ் இருக்குது, மெயின் ஹெட் ஆஃபீஸு. ஸோ அது பக்கத்தில் தான். அது பக்கத்தில் ஒரு பாகிஸ்தான் ஹோட்டலில் ஒரு பெங்காலி ஹோட்டல் ஒன்று உண்டு. டேஸ்ட் அருமையாக இருக்கும். எங்களை ஒரு மாதம் நாங்கள் அங்கே தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். வந்த போது ஒரு மாதம். இப்போ அங்கே போனேன்னா இந்த ஆர்டர் கொடுத்துட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையாக மேலே வரணும். ஆல்ரெடி நம்ம இப்போ ரொம்ப பொறுமையாக தாங்க மேலே வந்துக்கிட்டு இருக்கோம். 2020 ஆரம்பிச்ச சேனல் 5 வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸும் இல்லை, வியூவர்ஸும் பெருசாக இல்லை. ஆனாலும் நம்ம முயற்சி விட்டாமல் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அப்போ பாருங்க நம்ம எவ்வளோ பொறுமையாக மேலே வந்துகிட்டு இருக்கோம்னு. மூங்கில் மரம் மாதிரி, மூங்கில் மரம் ஒரு 3 வருஷத்துக்கு மண்ணுக்குள்ளேயே புதஞ்சிருக்குமாமா. அதுக்கப்புறம் தான் திடீர்னு வெளியே வருமாமா. ஆனால் அதுக்கு வந்ததுக்கு பிறகு அதோட வளர்ச்சி தடுக்க முடியாத வளர்ச்சியாக இருக்கும். ஸோ மேபி நம்மளோட காலம் 7 வருஷங்களாக இருக்கலாம், 8 வருஷங்களாக இருக்கலாம் மண்ணுக்குள்ளே. ஆனால் வெளியே வரும்போது பயங்கரமாக இருக்கும். பார்ப்போம், அந்த ஒரு நாளை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னைக்கு வருதோ வரும்போது பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டேன். இதுலேருந்து அந்த பாகிஸ்தான் ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே போக வேண்டியிருக்கு. நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு மேலே இல்லை, அது கொஞ்சம் கீழே போக வேண்டியிருக்கு. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு இடம் போகிறேன். இன்னொரு இடத்துல வந்து ஒரு மலபார் ஹோட்டல், ஒரு மலையாள ஹோட்டல் ஒன்று உண்டு. கடை பேர் எதுவும் தெரியாது. அங்கே போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போகிறேன். எனக்கு சாப்பிடலையா, அதனால் அங்கே போய் சாப்பிட்றலாம் பேசாமல் அப்படின்னு. இந்த கிளைமேட்டுக்கு இந்த வெயில் நல்லா இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம வேலை பார்க்குறதுல எனக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இதாகலை. அந்த கண்ணுக்கு எதுவும் அந்த ரொம்ப ஹீட்டு அந்த மாதிரி எதுவும் ஆகலை. ரொம்ப நீட்டாக, ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப அழகாக இருக்குது. பங்கரா இல்லை அண்டர் கிரவுண்ட் பங்கர் மாதிரி இருக்க பார்க்க. இந்த வந்து ஸோ இவ்வளோ நேரம் எதுக்கு கேமரா ஆன் பண்ணலன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம கடைசி ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா கொண்டு போயிருப்போம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி ஏரியா. ரெசிடென்ட்டா ரெசிடென்சியா, ஐ மீன் எப்படி சொல்லாதே, ஒரு பாதுகாக்கப்படுற ஏரியா, ஒரு ஆர்மி பேஸ் மாதிரி. இங்கே வந்து நம்ம ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, ஏர்ஃபோர்ஸோட அவங்க ஸ்டே பண்ணுற ஏரியா, அந்த மாதிரி ஒரு ஏரியா. அவங்க ஃபேமிலிலாம் ஸ்டே பண்ணுவாங்களா அந்த மாதிரி ஒரு ஏரியா. அது எனக்கு தெரியாது. நான் வந்து மேப்பில் பார்க்கும்போது நான் கவனிக்கல. சரி, இந்த வழியாக சுற்றி போகிற மாதிரி தான் மேப் போட்டிருந்தோன்னே போயிட்டேன். அங்கே போனால் எல்லாரு கையிலையும் AK P5, so அந்த மாதிரி கண்ணை கையில் வச்சு நிற்காங்கன்னா வரிசையாக லைனாக. நான் அல்லு உடனே அப்படி மெல்ல போனேன். அவன் ஹெல்மெட்டை பார்த்துட்டு கேமரா உள்ள அலோடு இல்லை, இங்கே ஃபோட்டோகிராஃபி அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மொபைலில் கேமராலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு மாதிரி பிளாக் கலர் டேப் போட்டு ஒட்டி அனுப்பிட்டாங்க நம்மளை, உள்ளே போங்க அப்படின்னு. Camera front side back side, அப்புறம் இந்த கோபுரம் கலத்தி வச்சுட்டு தான் உள்ளே விடுவேன்னு சொல்லிட்டான். உடனே நான் அப்போ கலத்தி பாக்கெட்டில் வச்சேன். உடனே அவன் இல்லை தந்துட்டு நீ ரிட்டன் வரும்போது இந்த வழியாக தான் வருவேன்னு அப்போ தந்துடுறேன் அப்படின்ட்டான். ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு கொஞ்சம் பயம், வாங்கிட்டு திருப்பி தரலன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது ஒரு விஷயம் இருக்குது. உடனே நான் வந்துட்டேன். இப்போ கேட்டேன் தருவீங்களான்னு. ஆமாம் தருவேன் கன்ஃபார்ம், நீ போயிட்டு வா, உள்ள அலோடு மட்டும் தான் கிடையாதுண்ணா. அப்போ எல்லாத்தையும் இங்கே எல்லாத்தையுமே கேமரா ஸ்டிக்கர் ஒட்டிட்டு உள்ளே போனேன். உள்ளே போனால் அது போயிட்டே இருக்கும், ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே. அப்புறம் போய் அவங்களுக்கு பொருளை கொடுத்துட்டு திருப்பி வெளியே வந்துட்டு சொன்னேன். அவன் இது எதுக்கு வச்சுருக்கேன்னா, அப்போ நம்மளோட சேனல்லாம் வந்துட்டு காமிச்சேன். ஸோ இப்படி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, குட் அப்படி இப்படின்னா, இந்த மாதிரி நிறைய ஏரியா இங்கே இருக்குது, ஸோ அங்கெல்லாம் உள்ளெல்லாம் போய் வீடியோஸ் எடுத்து எதுவும் போடக்கூடாது, அஃபென்ஸ் அப்படி இப்படின்னா. நான் சொன்னேன், சார் ரோடை தவிர வேறு எதுவும் நம்ம எடுக்க மாட்டோம் சார் அப்படின்னேன். உடனே ஓகே ஓகே குட் குட் இன்ஷா அல்லா, how many சப்ஸ்கிரைபர்னா சொன்னேன். அப்புறம் இன்ஷா அல்லா இன்க்ரீஸ் ஆகும் அப்படி இப்படின்னு. அப்புறம் அமௌண்ட் எவ்வளோ எது வருதான்னு கேட்டான். செக்யூரிட்டி இல்லை, ஒரு ஆர்மி மேன் தான். செக்யூரிட்டினாலும் நம்ம மரியாதை கொடுத்தாகணும், ரெண்டு பேருமே நம்மளுக்கு எல்லாமே வேலை தானே அப்படிங்கும்போது கேட்டார். விஷயத்த சொன்னேன். அப்போ அமௌண்ட்டுக்காக பண்ணல சார், சும்மா ஒரு மெமரியை கலெக்ட் பண்ணுற க்ளவுட் மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு உடனே பக்கத்தில் வந்துட்டு சொன்னான், ரைடர் சூர்யா ரைடர் சூர்யா அப்படின்னா. சிரிப்பு எனக்கு. உடனே கோ அப்படின்னா உடனே எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு சாப்பிட்டுன்னு கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பேக்கெட்லேயே வச்சுருந்தேன், ஹெல்மெட்டில் மாட்டலை. அதுக்கு நம்ம பேக்கில் கேமரா வச்சுட்டு இப்போ கேமரா ஆன் பண்ணுன்னு சொல்லிட்டு இப்படி கையை கொண்டு போய் இப்படி அமுக்கிறேன், கேமரா காணும், அள்ளு விட்டுருச்சு ஒரு நிமிஷத்தில், எங்கேயோ உடஞ்சி விழுந்துட்டு போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் பேக்கெட் செக் பண்ணி பார்த்தா பேக்கெட்டுக்குள்ளே இருந்து. அதான் இவ்வளோ விஷயம். ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் எவ்வளோ பெருசாக சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, பேராகிராஃப் மாதிரி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ஸ்கூலில் படித்தேன் இது காரணத்தால். ஸ்கூலில் சின்ன விஷயத்தையே பெருசாக எழுதினா தான் நிறைய மார்க் கிடைக்கும்னு சொல்லி எழுதுகிற ஆட்கள் நாங்கள்லாம். கொஷின் பேப்பரே திருப்பி திருப்பி எழுதுவோம் ஆன்சரில்.
ஸோ இப்போ ஒரு ஆர்டர் அடிச்சிருக்கான். இது எவ்வளோ தூரம் அப்படின்னா 23 கிலோமீட்டர். வெறும் ஷவர்மா, ஒரு ஷவர்மா, ஒரு 5 ரியால் 6 ரியால் பர்கரு, அப்புறம் ஒரு ஜூஸு. இதை கொண்டு 26 கிலோமீட்டர் போனோம். 27 நிமிஷம். நினச்சி பாருங்கள் எவ்வளோ தூரம்னு. கொண்டு போகிறது முன்னாடி பர்கர் ஆறிடும். எனக்கு தெரிஞ்சு ஷவர்மாவும் ஆறிடும், பர்கரும் ஆறிடும். ஏன்னா கிளைமேட் சில்லுன்னு இருக்கு. நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. கையில் கொடுக்கும்போது விறகு கட்டை எடுத்து கையில் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிட்டுங்க. கைகெல்லாம் ஒரு மாதிரி மரத்து போன மாதிரி ஃபீல் ஆகிட்டு. இவ்வளோ நேரம் இன்ஜின் மேலே கை வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்ஜின் மேலே கை வச்சுமே இதாகலை. எக்ஸாஸ்ட் மேலே கை வைக்க கொஞ்சம் பயம்தான். ஏன்னா ஸ்கின்னு கின்னு ஒட்டிட்டுனா ஹீட்டில். ஆனால் பயங்கரமாக குளிருது. கழுத்துலாம் குளிர ஆரம்பிச்சிட்டு. நான் ஹெங்கர்லேருந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க, கழுத்தில் போடுற ஸ்கார்ப் மாதிரி. அதை நான் எடுக்கலை. இன்றைக்கி தலையில் போடுற ஸ்கார்ப் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னா ரொம்பனா சொல்ல முடியாத அளவுக்கு குளிருது. இங்கே தொண்டெல்லாம் ஒரு மாதிரி ஆற ஆரம்பிச்சிட்டு. இதில் நாளைக்கு மழை வேறு வரும்னு சொல்லிட்டு ரெட் அலர்ட்டுக்கான அந்த இது மெசேஜ் வந்துருச்சு, நாளைக்கு மழை வரும் அப்படின்னு. எத்தனை மணிக்கு அப்புறம் வரும்னு தெரில. ஒரு 10 மணிக்கு 12 மணிக்கு பிறகு வந்துச்சுன்னா லாபம். ஏன்னா 12 மணிக்கெல்லாம் செக்ஷன் முடிஞ்சாலும் ரூம் போயிடுவேன். அதுக்கு முன்னால் வந்துட்டுனா கண்டிப்பாக இன்றைக்கி மழையில் நினைஞ்சேன்னா கண்டிப்பாக காய்ச்சல் வந்துடும் எனக்கு. ஏன்னா கடந்த 2 நாளாக மழையில் நனைஞ்சிருக்கேன். அப்புறம் உள்ள 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குளிர்லேயே இருந்திருக்கும். ஹெவியான குளிர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அவர் பாடிக்கு ரெஸ்ட் தரணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் காய்ச்சல் தந்துருமோன்னு பயமாக இருக்குது. சரி பார்ப்போம். ஸோ இப்போ நான் இருந்த ரெசிடென்சி பார்த்தீங்கன்னா American plus Saudi, pure Saudi. So அவங்களுக்கான ஒரு ரெசிடென்சி இது. மெஜாரிட்டி அமெரிக்கன்ஸ் தான் இருக்காங்க, 1-2 சவுதி. சவுதி மேன் வந்து sorry Saudi woman, Saudi man வந்து அமெரிக்கன் உமனை மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்கலாம் மெஜாரிட்டிங்க, நிறைய பேர் இருக்காங்க. சரி, இது நம்மளுக்கு எதுக்கு? உண்மையிலாங்க பயங்கர கூலிங்காக இருக்குது. சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பனி வந்து கண்ணே தெரியாத அளவுக்கு பனி ஃபுல்லாக இறங்கிருச்சாமா. அப்படி ரோட்டு வரைக்கும் இறங்குன மாதிரி இருக்காமா. நம்ம கடவுள் புண்ணியத்தில் அங்கே இல்லை, பட் இருந்தாலும் ஸோ காசு டெபாசிட் பண்ணோம், பண்ணலாமா? இல்லை, ஒர்க் ஆகலைன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு அது டெபாசிட் பண்ண வேண்டியிருக்குங்க. கையில் வச்சா ஏன் செலவு பண்ணுற, எதுக்கு செலவு பண்ணுறேன்னு தெரிய மாட்டேங்குது. செலவாயிடுது. கடன் அடைக்க வேண்டியிருக்கு. கடன் கொஞ்சம் ஹெவியாக இருக்கா, கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு அனுப்ப வேண்டியெல்லாம் அனுப்பிட்டு தேவைகளை சரி பண்ணணும். ஸோ காசு முக்கியம் சொல்லி காசு மேலே ஃபோக்கஸ் வைக்கணும் இனிமேல். உண்மையில கொஞ்சம் ஹெவியாக தாங்க குளிருது. பல்லுகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்டு, தலை வலிக்க ஆரம்பிச்சிட்டு போகிறோம். நல்ல மெக்டானல்ட்ஸில் ஒரு காஃபி வாங்குகிறோம். எங்கே டைம் காணோம்? டேய் டைம் வாடா.
12 17 ஆகுது, சரிங்களா? நம்ம செக்ஷன் 12 மணிக்கே க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ இப்போ நம்ம ரூம் போயிட்டுருக்கோம். ஸோ எவ்வளோ ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்னா 11 ஆர்டர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? 11 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எத்தனை மணிக்கு வந்த? 2 மணிக்கு வந்த ரூம்லேருந்து 11 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ 7 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 7 ஆர்டர் எதுக்காக ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதில் 2 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய பொருள், ஸோ என்னோடய பைக்கில் வைக்க முடியாத அளவுக்கு 2 பெரிய பொருள், ஸோ அது 2 ரிஜெக்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாங் ஆர்டர். ஸோ 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் இல்லை, 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் அந்த மாதிரி ஒரு ஆர்டரு. அதுவும் எந்த டைமில் வந்துச்சுன்னா டிராஃபிக் இருக்கிற டைம். ஸோ ஈவினிங் டைம் கரெக்டாக ஒரு 5:32 அந்த டைமில் வந்துச்சு. ஸோ அந்த டைமில் நம்ம ஒரு ஆர்டர் எடுத்து 25 கிலோமீட்டர் கொண்டு போகிறது பார்த்திங்கன்னா சாத்தியம் கிடையாது. 1 ஹவருக்கு மேலே ஆயிரும். ஸோ அப்படி கொண்டு போகும்போது அந்த ஃபுட்டு வந்து ஆறிடும். ஸோ நம்மளுக்கு அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 30 மினிட்ஸ் தான் டைமு. அதுக்கு மேலே போச்சுன்னா ஃபுட்டு ஃப்ரீ ஃபுட்டாக கஸ்டமருக்கு போயிடும். ஸோ கம்பெனி மெஜாரிட்டி நம்மளுக்கு ஃபைன் போடுறதுக்கு மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மாதிரி ஆர்டர் எடுக்கல. அப்புறம் இன்னொரு 2 ஆர்டர் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று வந்து ஏர்போர்ட்டுக்கு மோஸ்ட்லி நம்ம போனாலே சிஐடிலேருந்து ஃபைன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எல்லாமே ப்ராப்பராக நம்ம போட்டிருந்தாலும் ஃபைன் வரும். ஆனால் அந்த மாதிரி வந்த பசங்க நம்ம கூட இருக்காங்க. 1400 ரியால் ஃபைன் வந்திருக்கு. அவர் க்ளவுஸ்லேருந்து எல்லாமே போட்டிருந்திருக்காரு. இருந்தாலும் அவங்களுக்கு ஃபைன் எப்படி வந்திருக்குன்னா, இந்த ரோடை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபைன் வந்திருக்கு. ஸோ ரீசன்னா நம்ம வந்து அங்கே ஸ்டேஷனில் போய் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே யாரும் போகிற மாதிரிலாம் இல்லை. இப்போ 1500 ரியால் அவருக்கு வந்து ஃபைன் வந்திருக்கு. ஸோ 30,000 ரூபா. அதனால ஏர்போர்ட்டுக்கு வந்தாலே இப்போ நம்ம கட் பண்ணி விட்ருவோம், ரிஜெக்ட் பண்ணிடுவோம். ஏன்னா அங்கே போயிட்டு நம்மளுக்கு ஃபைன், ஏன்னா ஆல்ரெடி போன மாதம் தான் நம்மளுக்கு வந்து 1100 ரியால் ஃபைன் வந்துருந்து. ஸோ நம்ம ஊர் காசுக்கு 25,000 ரூபா ஃபைன் வந்துருந்து. அதனால் நம்ம அதை ஆர்டர் போனாலும் பரவாயில்ல, அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு ஃபைன் வந்துட்டுனா கண்டிப்பாக நம்மளால் சரி கட்ட முடியாது. அதனால் அதை ரிஜெக்ட் பண்ணேன். ஸோ டோட்டலாக 7 ஆர்டர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன், 11 ஆர்டர் எடுத்திருக்கேன். மழை வர ஆரம்பிச்சிட்டு, அதுதான் இப்போ முக்கியமான விஷயம். நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு குரூப்பில் மெசேஜ் வந்துருச்சு, ரூமுக்கு வந்துருங்க அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு நைட்லேருந்து நாளைக்கு நைட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின் இருக்குது. ஹெவி ரெயின், அப்புறம் ஆலங்கட்டி மழை. ஸோ ஸ்டோன் ரெயின், ஸ்டோம் ரைடா இல்லை ஐஸ் ரெயின், ஐஸ் கட்டி மழை தானே. ஸோ அதனால ரூம் குறை சொல்லிட்டாங்க. இப்போ அதான் ரூம் போயிட்டுருக்கேன். இந்த ஃபோனில் இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, இந்த ஃபோனில் வெறும் 8 பாயிண்ட் தான் சார்ஜ் இருக்குது. இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா 20 பாயிண்ட் சார்ஜ் இருக்குது. பவர் பேங்க் டெத்து, சார்ஜ் முடிஞ்சிருச்சு. பைக்லேருந்து சார்ஜ் ப்ராப்பராக ஏற மாட்டேங்குது. ஆக்சிலேட்டர் விட்டால் சார்ஜ் நிற்கின்ற ஆஃப் ஆயிருது, ஆக்சிலேட்டர் கொடுத்தா மூவ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி விட்டு விட்டு கொடுக்கும்போது ஃபோனுக்கு பிரச்சனை ஆயிரும். ஸோ அதனால அது ஒன்று. அப்போ கடவுள் புண்ணியத்தில் 12 மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்கோம்.
சரி மக்களே, நாளைக்கு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். கண்டிப்பாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. நம்மளுக்கு இன்ஸ்டாகிராமில் 30,000 ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துட்டீங்க. ஸோ இன்ஸ்டாலேயும் யூடியூப்லேயும் அதேமாதிரி ஒரு 20,000 ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான்லாம் இந்த 1 lakh 2 lakhsங்கிற அளவுக்கு பெருசாலாம் ஆசைப்பட மாட்டேன். ஏன்னா அப்படி இருக்கணும்னா நான் இன்னும் நிறைய எஃபர்ட் போடணும், இன்னும் நிறைய பேர் நான் கவர் பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த 20,000க்கு என்னால் எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ போட்டுட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க, லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலே எனக்கு அது போதுங்க. எக்ஸ்ட்ரா சப்ஸ்கிரைப் பண்ணணும்லாம் கிடையாது. பார்க்குற நீங்கள் என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாலே எனக்கு அது போதும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஓகே மக்களே, பார்க்கலாம். Good night. நானும் தூங்க போகிறேன், நீங்களும் தூங்குங்க.